உலகம் பார்த்திராத நிகழ்வு இந்தியா பங்களாதேஷ் மோதிய செகண்ட் டெஸ்ட்ல நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. இந்திய கொடியை வந்துட்டு தூக்கி கொண்டாடி இருக்காங்க பங்களாதேஷ். சேம் டைம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஈகோ இல்லாமல் தோத்த அணியையும் வந்துட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க நம்ம டீம் இந்தியா. இந்தியாவோட இந்த செயல் பார்த்துட்டு, அதாவது என்ன சொல்றது, பங்களாதேஷ் வீரர்கள் இந்திய கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன நிகழ்வுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்க, அதாவது உங்களுக்கே தெரியும், கான்பூர்ல செகண்ட் டெஸ்ட் நடந்ததுங்க. 2 டெஸ்ட் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி 1 வின் பண்ணி இந்தியா லீட்ல இருந்தாங்க. இந்த டெஸ்ட் வந்துட்டு ட்ரால தான் முடியும் செகண்ட் டெஸ்ட். அந்த மாதிரி தாங்க போச்சு. கான்பூர்ல 3 நாள் மழை. இன்னும் 2 நாள்ல வந்துட்டு எப்பரா ரிசல்ட் தெரியும். ஏன்னா முதல் இன்னிங்ஸே இன்னும் கம்ப்ளீட் பண்ணல பங்களாதேஷ். அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருந்தது. பட் ஓவரால் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இந்தியா ஆன் பண்ணி வெற்றியை வந்துட்டு ருசிச்சிருக்காங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்ல வந்துட்டு குவாலிஃபைட் ஆயிருக்காங்க முதல் அணியா. இதற்கு காரணம், இந்த டெஸ்ட் வின் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இந்தியாவோட டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு சாம்பியன் லீக் டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு நியூசிலாண்டோடையும் அண்டு ஆஸ்திரேலியாவோடையும் இருக்கு. ஓவரால் 8 டெஸ்ட்டுங்க. இதுல தோத்துருந்தாங்கன்னா ஒரு 4 டெஸ்ட் ஜெயிக்கிற மாதிரி வந்திருக்கும். இப்போ இந்த டெஸ்ட் வின் பண்ணதுனால இந்தியா அடுத்து வர 2 டெஸ்ட்டை வின் பண்ணா போதும். 8 டெஸ்ட்ல 2 டெஸ்ட் வின் பண்ணா போதுங்க. டைரக்டா சாம்பியன் டெஸ்ட் ஃபைனல் மூன்றாவது முறையாக குவாலிஃபைடு ஆயிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை தெரிக்க விட்டுருக்காங்க. ஓகேவா? சேம் டைம் இந்த டெஸ்ட் நடந்து கொண்டிருக்கும் போது பங்களாதேஷ் வீரர்களை நம்ம இந்திய ஃபேன்ஸ் வந்துட்டு கடுமையாக தாக்குனாங்க. பங்களாதேஷ் ஊர்ல போய் நீங்க கேட்டீங்கன்னா கண்ட்ரில இந்தியனை வந்துட்டு சுத்தமாக பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த லெவலில் ஏதோ ஒரு அவங்களுக்கு முன்னாள் பகையா இந்நாள் பகையான்னு தெரியலங்க. ஆனால் அவங்களுக்கு பிச்சை போட்டதே நம்ம நாடு தான். ஓகேவா? இந்தியாவில இருந்து தான் பங்களாதேஷை அதை வந்துட்டு பிரித்து கொண்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். பிரித்து கொடுத்துட்டோம் பெருந்தன்மையாக. பட் நம்ம பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டோம், அது வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கலைன்னு வைங்களேன். இந்த நிலையில தான் இந்த டெஸ்ட் நடந்து கொண்டிருக்கும் போது செகண்ட் டெஸ்ட் நாங்கள் வின் பண்ணிடுவோம்னு பங்களாதேஷ் ஃபேன்ஸ் வந்துட்டு இந்திய ஃபேன்ஸ் ஸ்லெட்ஜிங் பண்ண, ஏன்டா நீங்களாம் சின்ன பேருங்க இவ்வளோ டாக் ஓப்பன் டாக் கொடுக்கலாமாடான்னு சொல்லிட்டு அந்த பங்களாதேஷ் ஃபேன்ஸை இந்திய ஃபேன்ஸ் அட்டிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. கொடியை வச்சு விழாவில் குத்திட்டாங்கன்னு வைங்களேன். அவர் கொஞ்சம் சீரியஸ் ஆயிட்டாரு, மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. பட் ஃபேன்ஸோட சண்டை வந்துட்டு தீவிரம் ஆயிடக்கூடாதுன்னு தான் rohit sharma இந்திய கேப்டனும் இந்திய டீம் பிளேயர்களும் ஒரு முடிவு எடுத்தாங்க. அதாவது ஃபேன்ஸ் வந்துட்டு எதிரியாக இருக்கலாம், பட் அவங்கள ஒன்றிணைக்கன்னா நம்ம வந்துட்டு நண்பர்களாகணும். ஓகேவா? இந்த நிலையில் இந்தியா ஜெயிச்சாலுமே வந்துட்டு இந்த வெற்றியை நம்ம 2 பேரும் செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க கையில் கப் கொடுத்து, அதாவது பங்களாதேஷ் வீரர்கள் கையில் கப் கொடுத்து 2 டீமுமே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. இது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே இல்லைங்க. நடத்தி காமிச்சிருக்காரு ஹிட்மேன் rohit sharma. சேம் டைம் பார்த்தீங்கன்னா rohit sharma அண்ட் இந்திய டீம் பிளேயர்களோட இந்த செயல் கண்டு கண் கலங்கிட்டாங்க பங்களாதேஷ் வீரர்கள் என்றே சொல்லலாங்க. பட் இந்த நிகழ்வு பார்க்கும்போது ஒரு வேற லெவல் பாடமாகவே அமைந்ததுங்க. நம்ம பெரிய ஆளாக இருந்தால் சின்னவன் தோத்துட்டான்னு வைங்களா தட்டி விடக்கூடாது, தட்டி கொடுக்கணும். அதை தான் வந்துட்டு செம்ம எளிமையாக வந்துட்டு rohit sharma பண்ணியிருக்காரு. ஓகே, அதாவது இன்னைக்கு ஃபைனல் டெஸ்ட் வந்துட்டு பங்களாதேஷ் ஆரம்பிச்சாங்க செகண்ட் இன்னிங்ஸை.
146ல் சோலி முடிஞ்சுங்க. அஸ்வின் வந்துட்டு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி தெரிக்க விட்டுருக்காரு. அவர் விக்கெட் எடுத்தாலே ஹிஸ்ட்ரி தாங்க. இந்த சாம்பியன் லீக் டெஸ்ட் தொடரில் வந்துட்டு அதிக விக்கெட் டேக் பண்ணது இவர் தான். ஓகேவா? வேர்ல்டு லெவலில் சாம்பியன் லீக் டெஸ்ட் தொடரில் இவர் தாங்க அதிக விக்கெட் எடுத்திருக்காரு. இன்றைக்கி 3 விக்கெட் எடுத்ததன் மூலம். அதே மாதிரி பங்களாதேஷ்க்கு எதிராக அதிக விக்கெட் எடுத்ததும் வந்துட்டு ஒரு ஆசியன் பிளேயர் வந்துட்டு நம்ம அஸ்வின் தான். இப்படி ஹிஸ்ட்ரி மேலே ஹிஸ்ட்ரி தெரிக்க விட்டுருக்காரு. 146க்கு புட்டுக்கிட்டாங்கன்னு வைங்களேன் பங்களாதேஷ். 94 ரன் தான் அடிக்கணும் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க இந்தியாவுக்கு. 94 ரன் அப்படியே சி போ அங்கிட்டு நாய் அப்படின்னு ஊதி தள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க. கல்லை விட்டு அடிச்சு எறிகிற மாதிரி எரிஞ்சு விட்டாங்க. இந்தியா அபார வெற்றி, அசத்தலான வெற்றி. செகண்ட் டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மிராக்கலாக வின் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இதன் மூலம் சாம்பியன் லீக் டெஸ்ட் தொடரில் வந்துட்டு ஃபைனல் ரீச் ஆகியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க டீம் இந்தியா.